கடந்த 10 ஆண்டுகளாக தேர்தல் நேரத்தில் பாஜகவுக்கு பெரிதும் பலமாக இருந்த Modi wave, Modi magic, brand Modi narrative இந்த தேர்தலில் ஏன் கவனம் பெறலை அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். பிரதமர் modi 2014லேருந்து 2024 தற்போது வரை தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்வதில் அதிகமான கவனம் செலுத்தியிருக்கிறார் அப்படின்றத பார்க்க முடியுது. குறிப்பாக ஒரு சின்ன திட்டத்தை தொடங்கி வைக்கணும்னா கூட தான் போய் அதை தொடங்கி வைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர் அப்படின்னு ஆஃப் the ரெக்கார்டாக நிறைய சீனியர் மினிஸ்டர்ஸ், bjp லீடர்ஸே சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதே நேரத்தில் தான் உடுத்தக்கூடிய உடை என்னவாக இருக்கணும் அப்படின்றதுலேருந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் ரொம்ப தனி கவனம் செலுத்தி தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்வதில் ரொம்ப ஆர்வமாக அவர் இருப்பார் அப்படின்றது தான் அவரை பற்றி வரக்கூடிய தகவல்களாக இருக்குது. அதே நேரத்தில் கடந்த ஒரு வருடத்தில் பார்த்தோம் அப்படின்னா விஸ்வகுரு, அவதார் புருஷ் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினரே பிரதமர் modi க்கு புனைப்பெயர்கள்லாம் சூட்டி அவரை கடவுளுக்கு ஒப்பானவர் அளவில் அவர் புகழ்ந்து பாடிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்க முடியுது. இப்போ இந்த 10 ஆண்டு கால ஆட்சியில் பிரதமர் modi க்கு என்ன பெரிய சேலஞ்சாக இருந்தது அப்படின்றது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதே நேரத்தில் பிரதமர் modi யினுடைய பிரச்சாரம் எங்கு அவருடைய கிரெடிபிலிட்டியை கொஸ்டின் ஆக்குச்சு அப்படின்ற விஷயத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி பட்ஜெட் கூட்டத்தொடரில் பிரதமர் modi பேசினவை அனைத்துமே முக்கியமான ஒரு பேச்சு. அதாவது எதிர்க்கட்சிகள் ஆட்சிக்கு வர வாய்ப்பே இல்லை, congress 40 இடத்துலையாவது ஜெயிக்கணும் அப்படின்னு நான் பிரார்த்தித்துக் கொள்கிறேன் அப்படின்னு அவர் பேசினார். ரொம்ப கிண்டலாக பேசியிருந்தார். அப்போ என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஆப்கே பார் சாசோ பார், ஒரு 400 இடங்களில் NDA alliance வெற்றி பெறும், 375 இடங்களில் பாஜக வெற்றி பெறும் அப்படின்னு உறுதியாக நாடாளுமன்றத்திலே அவர் பேசியிருந்தார். ஆனால் வரலாறு என்ன சொல்லுது, புள்ளி விவரங்கள் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, 1984 இந்திரா படுகொலையின் போது அதற்கு பிறகு நடந்த தேர்தலில் congress 414 இடங்களில் ஜெயிக்கிறாங்க. அப்போ அவர்களுடைய ஓவரால் பர்சன்டேஜ் அப்படின்றது, ஓட் பர்சன்டேஜ் அப்படின்றது 46.86%, அதாவது நம்ம 47%னு வச்சுப்போம். 2019 பாஜக 303 இடங்களில் வெற்றி பெற்றாங்க. அதுதான் பாஜகவுடைய அதிகபட்ச வெற்றி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ 37.36% வாக்குகள் மட்டுமே அவர்களால் பெற முடிந்தது. அப்போ இந்த டிஃப்ரென்ஸை பாருங்கள். அதாவது 1984 414 இடங்களில் congress வெற்றி பெற்றிருந்தாலும் கூட 53% மக்கள் congress உக்கு எதிராகவே வாக்களித்திருக்கிறார்கள் அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. இங்கே 2019 உங்களுடைய அதிகபட்ச வெற்றியே 303 இடங்கள் தான். அப்படி இருக்கும்போது நீங்கள் 400 இடங்களில் வெற்றி பெறுவோம் அப்படின்னு எப்படி சொன்னீங்க அப்படின்ற கேள்வியை விமர்சகர்கள் முன்வைக்கிறாங்க. ரொம்ப அதிகமாக ஆசைப்பட்டுட்டாங்க அப்படின்ற விஷயத்த சொல்கிறாங்க. இப்போ பாஜக 2019 எடுத்த 303 இடங்களே மீண்டும் ரிப்பீட் பண்ண முடியுமா அப்படின்றதே மிகப்பெரிய ஒரு கேள்வியாக அமைந்திருக்கு அப்படின்றது தான் நம்ம ஒட்டுமொத்த புள்ளி விவரங்களையும் இந்த கேம்பெயினையும் நம்ம பார்க்கும்போது தெரியக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. அரசியல் தலைவர்கள் தேர்தல் நேரத்தில் நிறைய சர்ச்சைக்குரிய வகையில் பேசுவாங்க, கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. இது எல்லாமே பொதுவாக நடக்கக்கூடிய ஒன்று தான். ஆனால் பிரதமர் modi யை பொறுத்தவரையில் கடந்த 10 ஆண்டுகளாக ரொம்ப ஸ்ட்ராங்கான பிரைம் மினிஸ்டர்னு அவர் வந்து தொடர்ச்சியாக பேசி கொண்டிருக்கிறார். ஒரு 10 இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. 2 டேர்மும் வந்து அவருக்கு ஒரு ஃபுல் மெஜாரிட்டியோட ஒரு கவர்மெண்ட் வந்து கிடச்சிது. அப்படி இருக்கக்கூடிய நபர் வந்து அடுத்த கட்டமாக என்ன செய்ய போகிறா அப்படின்றத வந்து திட்டமாக விளக்க வேண்டியது அவருடைய கடமையாக இருக்குது. அந்த நேரத்தில் வந்து அவர் என்ன பண்ணுறாரு, முன்னுக்கு பின் முரண்பாடாக ஒவ்வொரு கேம்பெயின்லையும் ஒவ்வொரு விதமாக பேசுறது, ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை வந்து இஸ்லாமியர்கள் மேலே வந்து திணித்து குறிப்பிட்டு பேசுவது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக இன்னைக்கு மாறி இருக்கு. அது வந்து பிரதமர் modi மீதான நம்பிக்கையை வந்து கேள்விக்கு உள்ளாக்கி இருக்கு அப்படின்றத நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. ஒவ்வொரு ஃபேஸ் எலெக்ஷன்லையும் பிரதமர் modi அவருடைய கேம்பெயின் ஸ்ட்ராட்டஜியை மாற்றிக்கிட்டே இருந்தார். அது வந்து சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய ஒரு கேள்வியையும் சர்ச்சையும் ஏற்படுத்தியது. அது அவருடைய கிரெடிபிலிட்டிக்கே மிகப்பெரிய ஒரு கேள்வியாகவும் அமைந்திருக்கிறது. குறிப்பாக இந்துக்களினுடைய தாலியை கூட congress விட்டு வைக்காது, அதை இஸ்லாமியர்களுக்கு பறித்து கொடுத்து விடுவார்கள் அப்படின்னு பிரதமர் modi பேசினது அவர் மீதான கிரெடிபிலிட்டியை வந்து மிகவும் கேள்விக்குள்ளாக்கி இருக்கு அப்படின்றத பார்க்க வேண்டியது இருக்கு. இது மட்டும் இல்லாது அடுத்த ஃபேஸ்ல என்ன பேசுறாரு அப்படின்னா, உங்கள்கிட்ட 2 எருமை மாடுகள் இருந்தது அப்படின்னா ஒரு எருமை மாடை வந்து பிடிங்குவாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களை முன்வைத்து அவர் பேசுறாரு. அது பெரிய சர்ச்சையாக மாறுது. அதற்கு பிறகு அதானியும் அம்பானியும் பற்றி அவர் பொதுவாகவே எந்த இடத்துலையுமே பேசுனது கிடையாது. அதை பற்றி பேசுகிறவங்கள தான் வந்து பாஜகவினர் தொடர்ச்சியாக டார்கெட் பண்ணி அவங்க வந்து விமர்சனம் பண்ணுவாங்க. பிரதமரே என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அதானியும் அம்பானியும் நிறைய கள்ள பணம் வச்சுருக்கிறாங்க, கருப்பு பணம் வச்சுருக்காங்க, அந்த பணத்தை வந்து காங்கிரஸுக்கு அவங்க வந்து லாரியில் அனுப்பி வைக்கிறாங்க, டெம்போவில் அனுப்பி வச்சுருக்காங்க அப்படின்னு அவர் பேசினது மிகப்பெரிய அளவில் சர்ச்சையாக மாறியது அப்படின்றத நம்ம கவனிக்க வேண்டியது இருக்குது. அதற்கு அடுத்த பிரச்சாரத்தில் என்ன சொல்கிறாருன்னா, கடவுள் தான் என்னை அனுப்பி வச்சிருக்காரு அப்படின்னு அவர் பேசினது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக சமூக வலைதளங்கள்லாம் மாறியது. இது எல்லாமே பிரதமருடைய கிரெடிபிலிட்டியை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கொஸ்டின் பண்ணியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா, பிரதமர் modi க்கு ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறது என்ன அப்படின்னா அவருடைய ஸ்டோரி. ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து நாட்டை ஆளக்கூடிய ஒரு பிரதமராக இன்னைக்கு நான் வந்திருக்கேன் அப்படின்றத வந்து பிரதமர் modi வந்து ஒவ்வொரு முறையும் அவர் தேர்தல் கேம்பெயினில் சொல்லுவார். ஒரு சிம்பதியை வந்து அவருடைய ஸ்டோரி லைன் வந்து கிரியேட் பண்ணும். ஆனால் இந்த முறை அந்த மாதிரியான சிம்பதியை கிரியேட் பண்ணுவதற்கான சூழலை உருவாகவில்லை. ஏன்னா பிரதமர் modi யினுடைய அந்த உடை, அவர் போடக்கூடிய விஷயங்கள், அவர் வந்து வெளிநாட்டுக்கு போவது, அவருடைய அட்டையர், அப்பியரன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இன்றைக்கி வந்து மக்கள் வந்து பார்க்குறாங்க. குறிப்பாக வந்து பிரதமர் modi யினுடைய வருகை ஒவ்வொரு முறையும் அவர் வந்து போகும்போது என்ன மாதிரியான கார் பயன்படுத்துகிறாரு, என்ன மாதிரியான உடைகள் போட்டிருக்காரு அப்படின்னு எல்லாத்தையுமே கவனிக்கிறாங்க. அது எல்லாமே செய்தியாக மாற்றப்படுது. அப்படின்றப்ப சாதாரண மக்களை பொறுத்தவரையில் நம்ம இன்னும் அதே நிலையில தான் இருக்கோம். 2014 பிரதமர் modi வந்தப்ப அதெல்லாம் பண்ணிடுவான் அப்படின்னு நிறைய ப்ராமிசஸ் எல்லாம் பண்ணார். ஆனால் 10 ஆண்டுகள் முடிவில் வந்து எதுவும் அப்படி ட்ரமாண்டஸாக மாறின மாதிரி தெரியலையே அப்படின்றது தான் சாதாரண மக்களுடைய ஒரு பிரச்சனையாக இருக்குது. குறிப்பாக ஒரு சலிப்புத்தன்மை அப்படின்றது மக்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கு அப்படின்றது நிறைய பேர் வந்து இன்றைக்கி ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதை கேள்விப்படும் போது நமக்கு தெரியக்கூடிய விஷயங்களாக இருக்குது. குறிப்பாக விலைவாசி உயர்வு, வேலையின்மை, இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி சர்வதேச அளவில் இந்தியா மிகப்பெரிய ஒரு இடத்துல இருக்குது, ஒரு பெரிய ரெஸ்பெக்ட்ஃபுல் கண்ட்ரியாக இருக்குது அப்படின்லாம் பேசினாலும் கூட மக்களை பொறுத்தவரையில் அவர்களுடைய அன்றாட பிரச்சனையை சமாளிக்க முடியாமல் அவங்க திணறுகிறார்கள் அப்படின்றது தான் நம்ம வந்து கண்கூடாக பார்க்க முடியுது. பொதுவாக பாஜக வந்து ஒவ்வொரு தேர்தலையும் வெற்றியடைவதற்கு ஒரு 4 காரணங்கள் சொல்லுவாங்க. அது லோக்சபா எலெக்ஷனாக இருக்கட்டும், அசம்பிளி எலெக்ஷனாக இருக்கட்டும், இந்த 2 எலெக்ஷன்லையும் பாஜக வெற்றி அடைந்திருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு 4 காரணங்கள் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்று வந்து ஹிந்துத்துவா. இந்துத்துவாவை வந்து ரொம்ப வெளிப்படையாக நாங்கள் வந்து மெஜாரிட்டியோடு தான் நிற்கிறோம், இங்கே அதிகமான 80% இந்துக்கள் இருக்கிறாங்க, அவங்களோட தான் நாங்கள் நிற்கிறோம் அப்படின்றத வந்து உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் அவங்களுடைய கேம்பெயின் ஸ்ட்ராட்டஜியை வந்து வடிவமைத்துக் கொள்வது அப்படின்றது அவங்களுடைய ஒன் ஆஃப் the ஃபேக்டராக இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா நேஷ்னலிசம். தேசத்தினுடைய பாதுகாப்பை எங்களை தவிர வேறு யாராலையும் காப்பாற்ற முடியாது, பாதுகாக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவர்களுடைய கேம்பெயினை வந்து ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணுறது அவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருந்திருக்கு. மூணாவது பார்த்தோம் அப்படின்னா வெல்ஃபேர் ஆக்டிவிட்டீஸ், வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ். பிரதமர் modi யால் கொண்டு வரப்பட்ட வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் வந்து இன்றைக்கி நிறைய வட மாநிலங்களில் வந்து போய் சேர்ந்துருக்கு. அந்த லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டி அப்படின்னு சொல்கிறாங்களா, அது போய் சேர்ந்துருக்கு அப்படின்றது இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. அது வந்து அது யூபிஏ கவர்மெண்ட் அப்போ பெரிய அளவில் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டிருந்தாலும் அதில் வந்து நிறைய கரப்ஷன் இருந்தது அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் இந்த கடந்த 10 ஆண்டுகளில் ஓரளவு அந்த வெல்ஃபேர் ஆக்டிவிட்டீஸ் வந்து இப்போ போய் சேருது. குறிப்பாக வந்து இப்போ பணத்தை வந்து நேரடியாக அக்கௌண்ட்டுக்கு போக வைக்கிறது, அந்த மாதிரியான திட்டங்கள் எல்லாமே வந்து மக்கள் வந்து ஓரளவு பிலீவ் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு ஃபேக்ட்ரு. நாலாவது வந்து பிராண்ட் modi. modi க்கான இமேஜ் இந்த 10 வருடங்களில் மிகப்பெரிய அளவில் கட்டமைக்கப்பட்டிருக்கு. பாஜகன்ற கட்சியை தாண்டிய வளர்ச்சி அப்படின்றது பிரதமர் modi க்கு இருக்குது. இன்றைக்கி வந்து பாஜகவுடைய சிம்பிளையும் பிரதமர் modi யையும் காமிச்சிங்க அப்படின்னா பிரதமர் modi க்கான வேல்யூ அப்படின்றது இன்றைக்கி அதிகமாக இருப்பதாக இன்றைக்கி நிறைய பாஜகவை சேர்ந்தவர்களே சொல்கிறாங்க. modi ன்ற ஃபேக்டருக்காக பாஜகவுக்கு வாக்களிக்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை இன்றைக்கி அதிகமாக இருக்குது. இந்த 4 ஃபேக்டர் தான் வந்து பாஜகவுக்கு எப்பயுமே வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக அமைஞ்சிருக்கு. பிராண்ட் modi யை பற்றி பேசும்போது லாஸ்ட் 1 இயரில் வந்து 2 முக்கியமான கேம்பெயின் பண்ணாங்க. அதாவது modi கேரண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதமான பிரச்சாரங்கள் பண்ணாங்க. modi ஆட்சிக்கு வந்தால் என்னெல்லாம் பண்ண திட்டமிட்டிருக்காரு, 2047 வரையும் அவருக்கு வந்து திட்டம் இருக்குது. குறிப்பாக நாடு சுதந்திரம் அடைந்த 100வது ஆண்டை செலிப்ரேட் பண்ணும்போது நம்ம வந்து எல்லாத்துலேயுமே தன்னிறைவான ஒரு இந்தியாவாக இருப்போம் அப்படின்னு பேசுனது, ஒரு வளர்ச்சி அடைந்த இந்தியாவாக இருப்போம் அப்படின்னு பேசுனது, 1000 ஆண்டுகளுக்கு எனக்கு திட்டம் இருக்குது அப்படின்னு அவர் பேசுனது, இது எல்லாமே வந்து modi கேரண்டி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாது கடந்த 9 ஆண்டுகளில் 1 இயருக்கு முன்னாடி ஒரு 9 ஆண்டுகளில் வந்து என்னென்ன திட்டங்கள்லாம் செயல்படுத்தியிருக்கோம் அப்படின்னு பாஜகவுடைய முக்கியமான அமைச்சர்கள், அதே மாதிரி தலைவர்கள் எல்லாம் போய் மக்கள்கிட்ட போய் அதை வந்து சொல்லி அதை கன்வின்ஸ் பண்ணுற மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணாங்க. அதான் modi கேரண்டி என்னெல்லாம் பண்ணியிருக்கார் modi அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், இதெல்லாமே வந்து ஒரு கேம்பெயினாக பரப்பப்பட்டது. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, modi கா பரிவார், modi ஃபேமிலி அப்படின்னு ஒரு கேம்பெயின் ஒன்று ஸ்டார்ட் பண்ணாங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி. இதோடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, modi யை பொறுத்தவரையில் அவருக்கு வந்து கரப்ஷன் சார்ஜஸ் எதுவுமே கிடையாது. ஏன்னா அவர் வந்து டைனாஸ்டி அந்த ஒரு கேட்டகரிக்குள்ளே வர்றது கிடையாது. ஏன்னா அவருக்கு வந்து குழந்தைகள் இல்லை, அவர் வந்து சம்பாதிக்கக்கூடிய பணத்தை வந்து வேற யாருக்கும் கொடுக்க போகிறதில்ல, இல்லை அவருக்கு பின்னாடி அவருடைய சொந்தக்காரங்க யாரும் ஆட்சி பொறுப்புக்கு வரப்போகிறதில்ல, கவர்மெண்ட் ஆஃபீஸஸ்க்கு வரப்போகிறதில்ல அப்படின்ற மாதிரியான சூழ்நிலை இருக்கிறதுனால நீங்கள் தான், மக்கள் தான் modi யுடைய ஃபேமிலி, modi கா பரிவார் அப்படின்னு ஒரு கேம்பெயின் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இது எல்லாமே modi க்கு வந்து ஒரு ப்ளஸ்ஸாக வந்து ஒரு சில இடங்கள்ல அமைஞ்சிருக்கு. ஓவராலாக வந்து எல்லா மாநிலங்கள்லையும் அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கா அப்படின்னு பார்த்தா எல்லா மாநிலங்கள்லையும் தாக்கத்தை ஏற்படுத்தலை. குறிப்பாக west Bengal இல் எல்லாம் வந்து modi கா பரிவார், modi ஃபேமிலி அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து அங்கே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. modi மீதான கிரெடிபிலிட்டி இன்னும் கேள்விக்குறியானதற்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, தொடர்ச்சியாக இந்த ஏஜென்சிஸ் இடி, ஐடி, சிபிஐ இது எல்லாமே வந்து அப்போசிஷன் பார்ட்டிஸ்க்கு எதிராக பாஜக அரசு தூண்டிவிட்டது அப்படின்ற ஒரு நெரட்டிவ் வந்து மிகப்பெரிய அளவுக்கு அவங்களுக்கு ஒரு சேதத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக இது வந்து எதிர்க்கட்சிகள் அனைவரையும் ஒரே குடைக்குள்ளே கொண்டு வருவதற்கு பெரிய உதவியை பண்ணியிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஏஜென்சிஸ் மட்டும் இல்லை, ப்ரெஸ், மீடியா, சிவில் சொசைட்டி அப்படின்னு ஒட்டுமொத்தமாகவே வந்து பாஜக அரசு தனக்கு பிடிக்காதவர்களை என்ன வேணாலும் செய்யும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணத்தை வந்து பொதுவெளியில் ஏற்படுத்தினது. குறிப்பாக கெஜ்ரிவாலுடைய அரெஸ்ட்டு, ஹேமந்த் சோரனுடைய அரெஸ்ட்டு, இது எல்லாமே வந்து ஒட்டுமொத்தமாக எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு ஒரு பெரிய அச்சத்தையும் ஆபத்தையும் அது உணர்த்துவதாக இருந்தது. அதனால தான் கெஜ்ரிவால் வந்து வெளியே வந்தோடனே இந்த டெமோக்ரஸி சேவ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்தியா பிளாக் அலைன்ஸ்க்கு வந்து ஆதரவு கொடுங்க அப்படின்னு அவர் வந்து கோரிக்கை வைத்தது. இது எல்லாமே வந்து பிரதமர் modi மீதான கிரெடிபிலிட்டியை கொஸ்டின் பண்ணக்கூடிய வகையில் இருந்தது. ஏன்னா இந்த தேர்தல் தொடங்குவதற்கு முன்பு ஒரு ஜனவரி, பிப்ரவரி அந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா congress கட்சியுடைய நிலைமை அப்படின்றது ரொம்ப ஒரு அதால பாதாளத்தில் இருந்தது. எதிர்கட்சிகள் ஒற்றுமை இல்லாமல் தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ப்ரொஜெக்ஷன் வந்து தொடர்ச்சியாக இருந்தது. ஏன்னா நிதிஷ்குமார் வந்து இந்தியா பிளாக் அலைன்ஸ்லேருந்து அவர் வந்து NDAக்கு போனதுக்கு பிறகு இங்கே வந்து ஒற்றுமை இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பாஜகவும் ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்கு தவறிவிட்டார்கள் அப்படின்றது பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா பிளாக் அலைன்ஸ் வந்து வெற்றி பெறுகிறார்கள் என்றால் அதற்கு முக்கியமான காரணம் வந்து இந்த தலைவர்களாகத்தான் இருப்பார்கள். ஒன்று வந்து arvind kejariwal, ரெண்டாவது அகிலேஷ் யாதவ், மூன்றாவது தேஜஸ்வி யாதவ், நான்காவது திரு MK Stalin, ஐந்தாவது உத்தவ் தாக்கரே, ஆறாவது சரத்பவார். இந்த தலைவர்கள் தான் முக்கியமான ஒரு காரணங்களாக இருப்பாங்க. ஏன்னா இந்த தலைவர்கள் அத்தனை பேருமே வந்து congress ஐ விட்டு கொடுக்காமல் congress உடனே நின்றதுதான் congress இன்றைக்கு ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி போகுது. அவங்க 52 இடங்கள்லேருந்து கூடுதலாக ஏதோ ஒரு வகையில் வந்து அவங்க ஒரு வெற்றியை அடைகிறாங்க, 90 இடங்கள் அல்ல 100 இடங்களை பெற போகிறாங்க அப்படின்னா இந்த தலைவர்கள் தான் காரணமாக இருப்பார்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.